கண்டங்கத்திரி செடி. இந்த செடி தான் நம்ம தேடிட்டு இருந்தோம். அந்த கத்திரிக்காய் போலவே தான் இருக்கும். இந்த மருத்துவம் நிறைய இருக்குது, ரொம்ப நன்மைகளாக இருக்குது, பல நன்மைகளுக்கு பயன்படுது இது. பாருங்கள் எப்படி இருக்குது. கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் போலவே இருக்கும், முழு முள்ளாக இருக்கும். இதான் நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, கண்டங்கத்திரி செடின்னு சொல்லுவாங்க இதை. அதான் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். முள்ளு முள்ளாக செடியாக முள்ளு முள்ளாக இருக்கும் இது. மருத்துவம் நிறைய இருக்குது இதில். இதான் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் உள்ளே இருக்குன்னு.